மிதுன ராசி தும்பைப்பூ சிரிப்புக்கு சொந்தக்காரங்க. பல பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டினவங்க. மத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு பட்டறிவும் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய வல்லமையும் படைத்தவங்க இவங்க. காசு பணத்தை விட கௌரவம் தான் முக்கியம். தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்துச்சுனாக்கா தலையே போனாலும் தலை வணங்காதவங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. எவ்வளவு பகுமானமா ஒருத்தங்க வந்து பேசினாலும் அது உண்மை எது பொய் எதுன்னு அக்யூரேட்டா கண்டுபிடிக்கக்கூடியவங்க. தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க பொய் பேசுறாங்கன்னு தெரிஞ்சாலும் அதை வந்துட்டு நாசுக்கா சுட்டி காட்டுவாங்களே தவிர்த்து அவங்க மனசு நோகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. எவ்வளவு உயர்ந்த உள்ளங்க மிதுன ராசிக்கு. இவங்களுக்கு நிகரா இவங்களை தவிர்த்து யாரையும் வைக்க முடியாது. நம்ம நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், உன்ன மாதிரியேப்பா உன்ன மாதிரியேப்பா அப்படின்னு பேசுவாங்க. ஆனா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்கள மாதிரி யாரும் கிடையாது. அதாவது மிதுன ராசியில எவ்வளவோ பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நிகர் அவங்கள மட்டும்தான் சுட்டி காட்ட முடியும். இந்த மிதுன ராசிக்காரங்களை போல இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தவும் முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு வச்சிருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, மிதுன ராசிக்கு உங்களை எதிர்த்தால் அழிவுதாங்க. வெளிவராத சில உண்மை ரகசியங்களை இதுல வந்து பார்க்க போறோம். யமனையே எதிர்க்கக்கூடிய மகா சக்தி படைத்தவங்க நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ல நம்மளோட சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியின் காரணமா எந்த மாதிரியான பாதுகாப்பான பலன்கள், எந்த மாதிரி யோகமான பலன்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் சனி பகவானால பெருசா எந்த ஒரு நல்லதும் அனுபவிக்காத மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி எல்லா வகைகள்லயும் முன்னிலை வகிப்பீங்க. அதற்கு சனி பகவான் பொறுப்பேற்கிறார். மனசுல சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை துளிர்விடும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகறதுனால எப்பேற்பட்ட சவால்களையும் வெற்றி பெறுவீங்க. பழைய வாகனத்தை மாத்தி இப்ப நல்லா வசதியான வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி பழைய வீட்டை இடிச்சிட்டு புதுசா வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்கு. இப்ப இருக்கிற வீட்டை விட இன்னும் ஒரு வசதியான வீட்டிற்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மகனுக்கோ மகளுக்கோ அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்துல நல்ல வேலை கிடைக்கும். பழைய கடன்களை தீர்க்கக்கூடிய அளவுக்கு பல வழிகள்ல பணம் வரும். சொந்தமா வீடு வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தா மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். குறிப்பா பங்காளி பிரச்சனைகள் தீரும். மேலும் இவரால, அதாவது சனீஸ்வர பகவானால நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே கைகூடும். தன்னிச்சையா சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சோர்வுகள் நீங்கி ரொம்ப துடிப்போட எடுத்த காரியத்தை முடிப்பீங்க. சாதுரியமா பேசி சாதிப்பீங்க. எதிர்பாராத பண வரவு உண்டு. பணத்துக்கு நீங்க பல பேரை பார்த்த நேரம் போய் நீங்க பல பேருக்கு பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. பழைய கடனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு புது வழி பிறக்கும். சகோதரிகளுக்கு நல்ல விதத்தில் திருமணம் நடத்தி வைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டை எரிச்சல், யூரினரி இன்ஃபெக்ஷனு, காய்ச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவதிப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப எந்த ஒரு உடல் பாதிப்பும் இல்லாம தேக ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க.
குறிப்பா இந்த காலகட்டத்துல சனி பகவானால பணப்புழக்கம் அதிகமாகும். வீட்டை விரிவுபடுத்துவீங்க. வேலை இல்லாதவனுக்கு நல்ல வேலை அமையும். வீட்டுல திருமணம், சீமந்தம், காது குத்து இந்த மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். மனைவி வழியில உறவுக்காரர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களை மாத்திட்டு உங்களுக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய வேலையாட்களை பணியில அமர்த்துவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதை கூடுது. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் தங்க நகை வாங்குவீங்க. பிள்ளைகள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையுது. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய பணிகள்ல நிரந்தரமாக்கப்படுவீங்க. கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் விரைவிலேயே திருமணம் நடக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி பெறுவீங்க. விரும்பிய கோர்ஸ்ல சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆசிரியருடைய அன்பையும் பெறுவீங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க பேச்சை கேட்டு எந்த ஒரு முதலீடும் பண்ணக்கூடாது. உங்களுடைய பண விஷயம் சம்பந்தப்பட்ட எந்த முடிவா இருந்தாலும் சரி, நீங்க பல முறை யோசிச்சு முடிவெடுக்கணும். ஓகேங்களா? சந்தை நிலவரத்தை அறிஞ்சு புதிய சரக்குகளை கொள்முதல் பண்ணணும். உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. புதுசா ஏஜென்சி எடுப்பீங்க. கெமிக்கல், இரும்பு, பாஸ்மதி ரைஸ், எண்ணெய் வகை இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இனி உங்க கை தாங்க ஓங்க போகுது. உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அதிகாரிகள் இப்ப வந்து சேருவாங்க. உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கின அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பழைய சம்பள பாக்கிகளும் இப்போ உங்க கைக்கு வரும். மேலும் தனியார் துறையில் இருக்கக்கூடிய அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல புதிய வேலை வந்து அமையும். குறிப்பா சிறப்பா இந்த சனி பகவானுடைய மாற்றம் அப்படிங்கிறது உங்களை தலை நிமிர வைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படியா சொல்லணும்னாக்கா, விழுப்புரத்துல இருந்து திருக்கோவிலூர் போகக்கூடிய வழியில கல்பட்டு அப்படிங்கிற ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சாந்த சனீஸ்வரரை புனர்பூசம் நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல சென்று வணங்குவதனாலையும் வாய் பேச முடியாதவங்களுக்கு உதவி செய்வதனாலையும் உங்க வாழ்க்கையில வளம் பெருகும். செல்வ செழிப்பு மேலோங்கும். குடும்பமே சுபிக்ஷமா இருக்குங்க. இப்ப பார்த்தது சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா இந்த 2025 முழுக்க உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகமான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்த்திருக்கோம். இப்போ மிதுன ராசியில மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குங்கிறது தெளிவா பார்க்கலாங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானால இந்த வருடம் முழுக்கவே தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும். சூப்பர் இல்ல? கேட்கும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நல்லது கெட்ட தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானால தொழில், உத்தியோகம் இதுல எல்லாத்துலயுமே முன்னேற்றம் உண்டு. உழைப்பினையும் முயற்சிகளையும் அதிகரிக்கிறாரு. உங்களவே மொத்தமா வேகமா செயல்பட வைக்கிறார். உழைப்புக்கேற்ற லாபத்தை கொடுக்கிறார். அனைத்திலும் யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். செல்வாக்கை அதிகரிக்கிறாரு. எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை கொடுக்கிறாரு. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். சங்கடங்கள்ல இருந்து முழுமையா வெளிவந்துருவீங்க. முன்னேற்றம் ஏற்படுது. சமூகத்துல உங்களுடைய நிலை உயர்வை அடையுது. தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற நிலை உருவாகுது. உங்களை பொறுத்தவரைக்கும் இவரால உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார். யோகத்தையும் போகத்தையும் அதிகமா கொடுக்கிறார். தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம், வருவாய் அதிகரிக்கும்.
முன்ன இருந்த காலங்கள்ல சங்கடங்களை மட்டுமே அனுபவிச்சிருந்த நீங்க இனி நினைச்சதெல்லாமே நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலை, சந்தோஷமான நிலை உருவாகுது. இந்த சனீஸ்வரனுடைய ஆட்சியின் காரணமா உங்களுக்கு நல்லது நடக்கிறப்போ இந்த ராகு கேது என்ன பண்றாங்க, அடுத்து குரு பகவான் உங்களுக்கு என்ன நல்லது பண்ண போறாரு, அது என்னன்னு பார்க்கலாமா? சனீஸ்வர பகவானை தொடர்ந்து இந்த ராகு கேதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயமுறுத்துறவங்க தான். ஆனா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கனால இவங்களும் உங்களுக்கு நல்லது பண்றேன்னு வந்திருக்காங்க. எப்படி? ராகுவினால ஆதாயம் அதிகமாகுது, வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது, திரைத்துறையில இருக்கிறவங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், நினைச்சதை சாதிப்பீங்க, பணம் பல வழிகள்ல வரும். அது மட்டுமா, தொழில முன்னேற்றம் இருக்கும், துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்துக்களை கூட செல்வாக்கு கூட திரும்பவும் அடைய போறீங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. இவங்களை அடுத்து குரு பகவான் முழுசா சுபகிரகம். கெட்டவங்களே நல்லது பண்றப்போ நல்லவங்க இன்னும் அதிகமா நல்லது பண்ணுவாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்குறார். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லாவற்றிலுமே முன்னேற்றம். பணவரவு பல வகைகள்ல வருது. உத்தியோகத்துல உயர்வு, தொழில முன்னேற்றம், அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி கொடுக்கிறார். இவங்களை தொடர்ந்து பொதுவா பொது பலன்கள் கேட்டீங்கன்னாக்கா திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலும் வெற்றி அடைவீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும், வியாபாரம் விருத்தியாகும், செல்வாக்கு அதிகரிக்கும். நஷ்டத்துல இயங்கி வந்த தொழில் இனி லாபத்துல போகும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்குது. சிலர்லாம் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் உயரும். ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தந்தைகிட்டே உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள் விலகுது. புதிய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையில இருக்கிறவங்க செல்வாக்கோட வளம் வர போறீங்க. அது தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க சின்னதோ பெருசோ, ஆண்களோ பெண்களோ, எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த மாதிரியான லாபத்தை நீங்க பார்த்தாலும் சரி, உங்களுக்கு புதிய பொறுப்புகளும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் உண்டாகும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது. தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், டீச்சர்ஸ், கலைஞர்கள், மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஏற்றுமதி, இறக்குமதி இந்த மாதிரியான வியாபாரம் செய்வங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய உழைப்பு அதிகமாகும். அதற்கேற்ற உயர்வையும் அடைவீங்க. எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் கூடிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளும் சரி முதலாளிகளும் சரி உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை அனுசரிச்சு அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷமா இருக்க போறீங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்க திறமைக்கேற்ற நல்ல வேலை அமையும். குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுல பங்கேற்கிறவங்களுக்கு டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. விளையாட்டு போக்க விட்டுட்டு படிப்புல மட்டும் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்க ஏன் டாப் லெவல்ல மார்க் வாங்குறது கூட வாய்ப்புகள் இருக்கு. இதுவே அரசு தேர்வுகளுக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு. அரசு வேலை நிச்சயம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. விபத்தால நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தவங்க கூட உடல் நிலையில முன்னேற்றம் தோன்றும். அடுத்து பரம்பரை நோய், தொற்று நோய் எதுவாக இருந்தாலும் சரி மருத்துவ சிகிச்சைனால முழுமையா குணமாகிடுவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உறவுக்காரங்களும் உங்ககிட்ட ஒற்றுமையா இருப்பாங்க. சொத்து சேர்க்கை ஏற்படுது. பழைய கடனை அடைப்பீங்க. நினைச்சதை முடித்தி காட்டக்கூடிய ஆதாயம் அடைவீங்க. காரிய தடைகள் நீங்குது. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது. சிலருக்கு புதுசா வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் துர்க்கியம்மனையும் விநாயகர் பெருமானையும் வீட்டுல வழிபாடு செய்வதனால உங்க வாழ்க்கை வளமா மாறும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்கவே யோகமான காலம். சனீஸ்வர பகவான் பொறுப்பு. எப்படிங்க? இவரை பொறுத்த வரைக்கும் தொழில்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். பணவரல அந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். உத்தியோகம் தொழில் இந்த நெருக்கடிகள் நீங்குது. அரசியல்ல மதிப்பு மரியாதை உயரும். ஆன்மீக சேவைக்கு நிதி உதவி செய்வீங்க. அதுல போய் கலந்துப்பீங்க. குடும்பத்துல ஏற்படுற பிரச்சனைகள் விலகுது. வேலை தேடுறவங்களுக்கு முயற்சிகளால வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்றீங்களா? உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சிலருக்கெல்லாம் உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. களவு போன பொருள் கூட திரும்ப கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். ஒட்டுமொத்தமா அந்த காலம் முழுக்கவே யோகமான காலமா உங்களுக்கு இருக்குதுங்க. இவரால உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது தொழில் இருந்த தடை அகலுது, பணவரவு அதிகமாகுது, பகைவருடைய தொல்லை மறையுது, உறவுக்காரங்கிட்ட நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது, தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது. சிலருக்கெல்லாம் வந்து தந்தை வழியில தந்தையுடைய தொழில் ரீதியா லாபம் அடைவீங்க. இந்த சனி பகவானோட சஞ்சாரத்தின் போது ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்க, அடுத்து குரு பகவான் உங்களுக்கு என்ன நல்லது பண்ண போறான்னு பார்த்தோம்னா, ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வேலை பளு குறையும், குழப்பம் விலகும், தொழில் உத்தியோகத்துல நெருக்கடிகள் மறையுது, உடல்நிலையில வசதி வாய்ப்புகளையும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது, உழைப்பு உயர்வு, கேட்ட இடத்துல இருந்து உதவிகள் தேடி வரும், தொழில்ல முயற்சியில ஆர்வம் அதிகமாகும், மறைமுக தொல்லைகள் நீங்குது, வணிகத்துல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் அடைய போறீங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வேலை இல்லாதவர்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையுது. இவங்களை அடுத்து முழு சுபகரகமான குரு பகவானும் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறார். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வைக்கிறார். மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுது. எல்லாரும் உங்களை மதிப்பாங்க. எல்லாரும் உங்ககிட்ட வந்து கை கட்டி நிப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த சந்தோஷத்தை அடைய போறீங்க. குறிப்பா குருவினால எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். திருமண வயதுல இருந்து நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உயர்கல்வி எண்ணங்கள் நிறைவேறுது. இறை அருளால தந்தையுடைய வழிகாட்டுதலாலையும் தொடர்ந்து வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொன்னாக்க சனி பகவானால வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். நவீன உபகரணம், புதிய வண்டி வாகனம் வாங்கி உங்களுடைய நிலையில உயர்வை அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியா சொந்த தொழில் செய்யறவங்க, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, ஆண்களோ பெண்களோ, தொழில்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
சிலர்லாம் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இப்போ வந்து ஈடேறி வரும். விவசாயத்திலையும் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வாகன உற்பத்தி, இயந்திர உற்பத்தி, பதிப்பகம், தொலைக்காட்சி, சினிமா, ஏற்றுமதி, இறக்குமதி, இந்த மாதிரி எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி பெற போறீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிங்க கிட்ட பாராட்டுக்கு ஆளாவீங்க. விரும்பிய இடமாற்றத்தை அடைவீங்க. புதிய பொறுப்புகள் உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக நீங்க ஆசைப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். கணவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க இது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி வருவதற்கு உங்க எண்ணங்கள் நிறைவேறுது. கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி செய்றவங்களுக்கு வெற்றி உண்டாகும். சுயதொழில் செய்யறவங்களுக்கு நீ எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வுகள்ல பங்கேற்பீங்க. படிப்புல அக்கறை செலுத்தினா மட்டுமே எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று உங்களுடைய கனவுகளை நனவாக்கிக்கோங்க. விரும்பிய கல்லூரிகள்ல மேற்கல்விக்காக இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்த எந்த ஒரு பாதிப்புகளும் இப்ப இருக்காதுங்க. ஆரோக்கியம் அதிகமாகுது. இனம் புரியாத நோய்களால அவதிப்பட்டவங்க கூட சிகிச்சைனால குணம் பெறுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா ஆரோக்கியத்தோட வளம் வர போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானத்தினால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, தொழில் தொடங்கக்கூடிய பலவிதமான முன்னேற்றம் தோன்றும். வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். வீட்லயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்க எண்ணங்கள் நிறைவேறுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரத்திங்கரா தேவியை அனுதினமும் வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷம் குடிகொள்ளும். குறிப்பா செல்வ செழிப்பு மேலோங்கும். எதிரிகளுடைய தொல்லை மறைந்து போகும். அடுத்ததா புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களுக்கு இவரால இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகி போகுது. நீங்க விரும்பினது எல்லாமே உங்க கைக்கு வரும். உங்க தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பதவிகள் பணியில தேடி வரும். மற்றவர்களால முடியாத கூட இப்ப முடித்து காட்டக்கூடிய வல்லமை உண்டாகுது. தெய்வ சிந்தனை மேலோங்குது. ஆன்மீக பயணம் போவீங்க. முயற்சிக்கேற்ற பலன் அடைவீங்க. வாகன வசதிகள் பெருகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பாக்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒரு முதலாளி கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுது. உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மாறியுது. பெயர், புகழ், செல்வாக்குல இனி உங்களுக்கு ஏறுமுகம் தாங்க உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது, அதாவது சனீஸ்வர பகவானால தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சியெல்லாம் லாபம், விருப்பங்கள் நிறைவேறுது, நெருக்கடிகள் விலகுது. நெருக்கடிகள் இருந்து உங்களை பாதுகாத்து வைக்கிறார். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எல்லாத்தையுமே கொடுக்கிறார். சனி பகவானை கொடுக்கிறப்போ ராகு கேது என்ன பண்ணுவாங்க? இவர்களால உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருமானம் அதிகமாகும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க.
விருப்பங்கள் நிறைவேறும். துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகள் லாபம் அடைவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள்கிட்டையும் சரி, உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள்கிட்டையும் சரி ஒத்துழைப்பும் இருக்கும், வெற்றியும் அடைவீங்க. இந்த அசுபகரங்களை நல்லது பண்றப்போ முழு சுபகரமான குரு பகவான் சனி பகவான் இந்த அமர்வின் போது சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? குரு கொடுக்க மட்டுமே இருக்கார். உங்களுடைய பண வரவை அதிகமா கொடுக்கிறார், செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார், முயற்சிகளை வெற்றியாக மாத்துறார், அபரிவிதமான வளர்ச்சியும் யோகத்தையும் உண்டாக்கி கொடுக்கிறார். தொழில், குடும்பம், உத்தியோகம் எல்லா வகையிலையும் முன்னேற்றம். குடும்பத்துல சுபிக்ஷத்தையும் நட்புகளால நன்மைகளையும் கொடுக்கிறாரு. திருமண வயதுல இருக்கிற திருமண யோகத்தையும் உண்டாக்கி கொடுக்கிறார். இவர்களை தொடர்ந்து பொதுவா பார்த்தோம்னா சனீஸ்வர பகவானால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. எதை தொட்டாலும் வெற்றி. கடன்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவமானங்கள் மறைய போகுது. வியாபாரம் தொழில அதிகமா லாபம் பார்க்க போறீங்க. பொருளாதார நிலையில உயர்வை அடைவீங்க. அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு உயருது. செயல்பாடுகள் வெற்றியாக மாறுது. துணிச்சலாக செயல்பட்டு இலக்கை அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ உங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, சினிமா, சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் எல்லா தொழில்கள்லையும் வளர்ச்சி உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழில அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலமா அமையுது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒற்று கீழே கை நீட்டி வேலை பார்க்க கூலி வேலை செய்தாலும் சரி, உங்க திறமைக்கு மதிப்பு இல்லாம என்ன உழைச்சாலும் உயர்வு இல்லாம வருத்தப்பட்ட நிலை மாறுது. இனி உங்க திறமைகள் மதிக்கப்படும், உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். இனி உங்களால 10 பேர் பொழைப்பாங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும், வருமானம் அதிகமாகும். கலைஞர்களுக்கு, ஆன்மீக பேச்சாளர்களுக்கு, கல்வியாளர்களுக்கு உங்களுடைய நிலையில உயர்வை அடைய போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல மதிப்பு அதிகமாகும். உடல் ஆரோக்கியம் அதுல ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துக்கிட்டையும் சரி கணவர்கிட்டையும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களால் பாராட்டப்படும். திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கும் உங்களுடைய தகுதிக்கேற்று நல்ல வேலை அமையும். பொன் பொருள் சேருது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் கல்வியில அக்கறை கூடும். டீச்சர்ஸ் ஆலோசனைங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் அரசாங்க பணிகளுக்கு முயற்சி செய்றவங்களுக்கு கட்டாயம் அரசு வேலை இந்த 2025ல கிடைக்குங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகுது. விபத்து, பக்கவாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல அடிக்கடி மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனி மருத்துவ செலவுங்கிறது வாய்ப்பே இல்லை. ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன், உங்களுக்கு முழு உத்தரவு அவரு.
சிலலாம் முன்னாடி மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனையும் இதெல்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே இப்ப சரியாகுது. நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோட வளம் வர போறீங்க சுறுசுறுப்பா. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகமாகுது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக திட்டம் போடுவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. தந்தை வழியில ஆதரவு அதிகமாகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. உறவுக்காரருடைய வருகை அதிகமாகும். சொந்தக்காரங்களுடைய மத்தியிலும் சரி, நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், சங்கடங்கள் விலகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, ரொம்ப அருமையான காலகட்டத்தை உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுத்திருக்காருங்கிறத உணர வச்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்தி ஒரு சில விஷயங்களை இதை நீங்க பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருப்போம், அதை மட்டும் தவிர்த்துடுங்க. மத்தபடி 2025 முழுக்கவே சனீஸ்வர பகவானே உங்களுக்கு சாதகமா நிக்கிறதுனால இனி எந்த ஒரு கவலையும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி உங்க காட்டுல பணமழை தான்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.